உங்கள் சிந்தனைக்காக சில நிமிடங்கள். வாழ்க்கையில் எது ஒன்று அதிக இன்பத்தை தருகின்றதோ அதுவே சில தருணங்களில் அதிக துன்பத்தையும் தருகிறது. சிறகுகள் கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சிலுவைகள் கிடைத்தாலும் சுமப்பதுதான் வாழ்க்கை. மனம் உற்சாகமாயிருந்தால் சுமை கூட சுகமாக தெரியும். மனம் சற்று தளர்ந்து போனால் சுகங்கள் கூட சுமையாகத்தான் தெரியும். காலம் மிகவும் விசித்திரமானது. அழுததை நினைத்து சிரிக்க வைக்கும், சிரித்ததை நினைத்து அழவும் வைக்கும். அனைவரையும் நேசி, எல்லோரிடமும் மரியாதையாக நடந்து கொள். ஆனால் உன் கொள்கையில் மட்டும் உறுதியாக இரு. ஆயிரம் முறை சரியாக செய்திருந்தாலும் ஒரே ஒரு தவறை வைத்தே ஒருவரை எடை போடுவதுதான் மனித இயல்பு. நமக்கு பிடித்தவர்கள் நம்மை காயப்படுத்தும் போதுதான் இல்லாதவற்றையும் இழந்தவற்றையும் பற்றி ஆழமாக யோசிக்க தோன்றுகிறது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மறக்க முடியாத வலிகளையெல்லாம் நம்மால் வெறுக்கவே முடியாத ஒரு சிலரால் தான் கொடுக்க முடியும் என்பதே உண்மை. நாம் இனிமேல் தேவையே இல்லை என்பதை சொல்லாமல் தங்கள் செயலிலேயே காட்டிவிடுகின்றனர் சிலர். சமாதானம் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில்தான் சிலர் கோபத்தில் பேசாமல் இருக்கிறார்கள். ஆனால் அதிலும் கிடைப்பதென்னவோ ஏமாற்றம்தான். புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கும் புரிந்து கொள்ள மறுப்பவர்களுக்கும் மத்தியில்தான் சென்று கொண்டிருக்கிறது இங்கு பல மனிதர்களின் வாழ்க்கை. தேவையில்லாதவற்றை தூக்கி எறிந்தால்தான் தேவையானவற்றை தக்க வைத்து கொள்ள முடியும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. யாருக்கெல்லாம் நன்மை செய்தாய் என்று நினைவில் வைக்காதே. யாருக்கும் தீமை செய்யக்கூடாது என்பதை மட்டும் எப்போதும் மனதில் வை. உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழுங்கள். எல்லோரையும் எல்லா காலத்திலும் திருப்திப்படுத்த முடியாது. சில நேரங்களில் அழுவதற்கு கண்ணீர் கூட இல்லை, ஆனால் அதிகம் இருக்கிறது காரணங்கள். இரக்க மனம் கூட இரும்பாகி போகிறது சிலர் நம்மிடம் சுயநலவாதிகளாக மாறும்போது. போலிகள் மலிவாய் கிடைப்பதால் தானோ என்னவோ உண்மையின் மதிப்பு இங்கு பல பேருக்கும் தெரிவதே இல்லை. நடக்கும் கால்கள் இரண்டு, ஆனால் கடக்கும் பாதை ஒன்றுதான். பார்க்கும் கண்கள் இரண்டு, ஆனால் பார்க்கும் காட்சி ஒன்றுதான். கேட்கும் காதுகள் இரண்டு, ஆனால் கேட்கப்படும் ஒலி ஒன்றுதான். பேசும் வாய் மட்டும் ஒன்றுதான், ஆனால் பேசுகின்ற விதம் மட்டும் இங்கு பல ஆயிரம். வரிகளை சுமந்தால்தான் அது கவிதை, வலிகளை சுமந்தால்தான் அது வாழ்க்கை. கற்பனைகளை சுமந்தால்தான் அவன் கவிஞன், காயங்களை சுமந்தால்தான் அவன் மனிதன்.